இப்போ நம்ம எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலை தாலுகாவில் நம்ம இருக்கோம் சார். நம்ம தைவான் பிங்க் கொய்யாவோட ஃபீல்டில் தான் இருக்க. ஃபுல்லாக செடி கொடுத்து ஒரு வருஷம் ஆகுது. ஃபஸ்ட் ஈல்டிங் எடுத்து லோக்கல் மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஈல்டிங் வந்து பாருங்கள், பூ பிஞ்சு எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக எடுத்துட்டு பாருங்க. இதோட அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பரமேஸ்வரி வேணுகோபால் சார் அவங்களோட லேண்டு தான் சார். உங்கள் பேர் சார்? முனுசாமி சார் தான் ஃபீல்டு ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. அவங்களோட லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோட அனுபவங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம். மேடம் வணக்கம் மேடம். இப்போ செடி வந்து நட்டு எவ்வளோ நாள் மேடம் ஆகுது?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார்.
ஒரு வருஷம் ஆகுது மேடம். ஒரு வருஷத்தில் காய் எப்போ ஆரம்பிச்சது மேடம் உங்களுக்கு?
ஒரு வருஷம் முடிச்ச பிறகு தான் ஆரம்பிச்சது.
ஓகே மேடம். ஆரம்பித்த செடி நட்டோடனே பூ பிஞ்சு எதுவும் வந்துச்சுங்களா?
ஆ வந்துச்சு. கட் பண்ணி விட சொன்னாங்க, கட் பண்ணி விட்டுட்டோம்.
இதுக்கப்புறம் காய் எடுத்துருக்குறோம்.
ஒரு வருஷம் கழிச்சு தான் காய் அந்த பூவுடைய இதுவே வரும் அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கள் விட்டுட்டோம்.
சரி மேடம். இதுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு காய் பறித்து சேல்ஸ் பண்ண போகிறீங்க.
ஆமாம் சரி.
ஃபர்ஸ்ட் ஈல்டு எடுத்து லோக்கலில் மட்டும் கொடுத்தீங்களா?
ஆமாம், கம்மியாக வந்ததுனால லோக்கலில் கொடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது ஈல்டுக்கு தான் பார்க்கணும் எப்படி
ஏன்னா இடுப்பை காய் எடுத்துருக்கு, இதுக்கு மேலே தான் பார்க்கணும்.
ஆமாம் சரி.
ஓகே மேடம், நன்றி மேடம். இது மாதிரி வந்து கன்று விவசாயம் பண்ண நினைக்கிற விவசாய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். தைவான் பிங்க் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வரும், கொத்து கொத்தாக காய்க்கூடிய ரகம். தேவைப்படுற விவசாய நிறுவனத்தை தொடர்பு பண்ணுங்க சார். நன்றி சார்.